குட் ஈவினிங் தங்கா முன்னாடி என்னடா ஒரு கோழி ஒன்று இருக்குது என்னென்ன முட்டை போட்டுருக்கு பார்க்கலாமா சரி ஓபன் பண்ணி காட்டுங்க என்னென்ன முட்டை இருக்குன்னு ஓ என்ன முட்டை அது தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாப்பத்தி ஏழுங்கிற முட்டை இட்ருக்கா அடுத்த முட்டை என்ன முட்டை என்னென்னு சொல்லுங்க பாக்கலாம் சூப்பர் வெரி குட் அடுத்தது அடுத்த முட்டை என்ன முட்டை சூப்பர் அப்புறம் உயிர்மை எழுத்து சூப்பர் வெரி குட் 阿姨。